TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். போஸ்ட் ஆபீஸ் சம்பந்தமான ஒரு முக்கியமான அப்டேட். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். தவறா அப்ளை பண்ணவங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகுமா, அக்செப்ட் பண்ணிப்பாங்களா? இந்த கேள்வி வந்து ஏகப்பட்ட நண்பர்கள் வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து கேட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. இதுக்கான பதிலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல போஸ்ட் ஆபீஸ் ஜாப் சம்பந்தப்பட்ட ஏகப்பட்ட வீடியோக்களை அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்களோட லிங்கையும் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். உதாரணமா வந்து எவ்வளவு மார்க் எடுத்தா வந்து நீங்க இந்த போஸ்ட் ஆபீஸ் ஜாப் வந்து கிடைக்கும், போஸ்ட் ஆபீஸ் ஜாப் வந்து எப்படி இருக்கும், கணினி சான்றிதழ் அவசியமா, சர்வர் ப்ராப்ளம் எந்த டைம்ல வந்து இல்லாம இருக்கும், இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகளுக்கான பதில்களை நீங்க அந்த காணொலியில தெரிஞ்சுக்கலாம். சரி, ரிப்பீட்டட் கொஸ்டினுக்கான இந்த கேள்விக்கான பதிலை நம்ம இப்ப பார்க்கலாம். டிக்ளரேஷன்ல வந்து ஒரு சில பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பாயிண்ட் வந்து நீங்க எத்தனை பேர் படிச்சீங்க அப்படின்றது தெரியல. அதாவது வந்து நீங்க எல்லா அப்ளிகேஷன் கம்ப்ளீட்டா சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு 5 பாயிண்ட்டுக்கு வந்து நம்ம டிக் மார்க் கொடுத்து ஓகே பண்ணிருக்கோம். அந்த பாயிண்ட்ல வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க என்னன்னா, செகண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடாது. சரிங்களா? நீங்க ஒரு டைம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, ஏதோ ஒரு காரணத்தினால வந்து இன்னொரு டைம் வந்து திரும்ப ரெஜிஸ்டர் பண்ணி அப்ளை பண்றீங்க அப்படின்னா வந்து அது வந்து டூப்ளிகேட்டா கன்சிடர் பண்ணி கேன்சல் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து நீங்க கொடுக்குற இன்ஃபர்மேஷன் எல்லாம் வந்து உண்மையா இருக்கணும். தவறான பட்சத்துல அதை கேன்சல் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அடுத்து கணினி சான்றிதழ். கணினி சான்றிதழ் வந்து நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்றப்ப அவசியம் இல்லை, வெரிஃபிகேஷன் போகிறப்ப கண்டிப்பா வந்து கொண்டு போகணும். கணினி சான்றிதழ் இல்லை அப்படின்னா உங்களால வந்து இந்த ஜாப்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. அடுத்து நீங்க அப்லோட் பண்ற certificate, uploaded the copy of original certificate இல்லைன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள். சரி, அடுத்து என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்றாங்க? ஃபர்ஸ்ட் உங்களுடைய போட்டோகிராஃப் சேஞ்ச் பண்றது, உங்களுடைய சிக்னேச்சருக்கு பதில் வேற ஒருத்தரோட சிக்னேச்சர் வந்து அப்லோட் பண்றது, இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து ப்ரௌசிங் சென்டர்ல வந்து அதிகமா நடக்குது. ஏன்னா வந்து அவங்க நிறைய பேருக்கு வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. அப்ளை பண்ற வேகத்துல வந்து மாத்தி வந்து அப்ளை பண்ணிடுவாங்க. நீங்களும் வந்து அதை கவனிக்க மாட்டீங்க. அதனால ப்ரௌசிங் சென்டர்ல அப்ளை பண்றப்ப நீங்க பக்கத்துல இருங்க, இல்ல நீங்க போங்க நாங்க அப்ளை பண்றோம், இப்போ வந்து சர்வர் பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்றப்ப பெஸ்ட் வந்து நீங்களாவே வீட்டுல இருந்து பண்றதே நல்லது. வீட்டுல இருந்தே வந்து எப்படி ஆன்லைன் மூலமா இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்றதுன்றத நம்ம தனியா வீடியோ வந்து பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மொபைல் மூலமா கூட வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்த மிஸ்டேக் என்ன பண்றாங்கன்னா, உங்களுடைய 10th certificate நம்பருக்கு பதிலாக ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து போட்டுடுறாங்க. அடுத்த மிஸ்டேக் போர்டு வந்து மாத்தி கொடுக்கறது. 2011க்கு முன்னாடி வந்து நீங்க படிச்சிருப்பீங்க, ஆனா வந்து 2012க்கு அப்புறம் இருக்கிற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிட்டு மார்க்ஸ் வந்து என்டர் பண்ணி அப்டேட் பண்ணிருப்பீங்க. அடுத்து NOC இந்த ஆப்ஷனை வந்து டிக் பண்ணிருப்பீங்க, எஸ்ன்னு கொடுத்துருப்பீங்க. அதே போல PH என்ற ஆப்ஷனை வந்து எஸ்ன்னு கொடுத்துருப்பீங்க.
ஓபிசி செலக்ட் பண்ணிட்டு பிசி எம்பிசி அப்லோட் பண்றது. இந்த தப்பை வந்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அடுத்த மிஸ்டேக் என்ன பண்றாங்கன்னா, உங்க சர்டிபிகேட்டோட ஜெராக்ஸ் காப்பியை வந்து அப்டேட் பண்றது. இது எல்லாமே வந்து தவறுதான். உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் முழுமையா இருக்கு. இருந்தாலும் உங்களுடைய அப்ளிகேஷனை அக்செப்ட் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால வந்து நீங்க திரும்ப திரும்ப இந்த கேள்விகளை கேட்டு பதில பெறறதுனால எந்த யூஸ் இல்லை. ஏன்னா வந்து எடிட் பண்ணவும் முடியாது. ஒன்ஸ் நீங்க அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளவுதாங்க. அப்ளை பண்ண போறவங்க எச்சரிக்கையா அப்ளை பண்ணுங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் ஃபாலோ பண்ணுங்க. இனிமே அப்ளை பண்ண போறவங்க நம்ம சேனல்ல இருக்கிற எல்லா வீடியோஸும் தரவா பார்த்துட்டு டவுட் இருக்குன்னா டவுட்டை கிளியர் பண்ணிட்டு அப்ளை பண்ணுங்க. அதுதான் வந்து சரியான வழிமுறையா இருக்கும். கமெண்ட் செக்ஷனை பொறுத்த வரைக்கும் பண்ணலாமா அப்படின்னு யாருமே சந்தேகம் கேட்க மாட்டேன்றாங்க. எல்லாமே வந்து பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ரிஜெக்ட் ஆகிடுமா ரிஜெக்ட் ஆயிடுமா அப்படின்னு பயந்து பயந்து கேட்கறாங்க. அதுக்கு வந்து பதில் உங்களுக்கு தெரிஞ்சாலும் சரி ஒன்றும் பண்ண முடியாது. அது தெரியும் தானே உங்களுக்கு. உங்களுடைய ரூல்ஸ் பிரகாரம் ரிஜெக்ட் பண்ணலாம், அக்செப்ட் பண்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்குன்றதுதான் வந்து ஒரு பதிலா வந்து நான் சொல்ல வரேன். சரிதானே நான் சொல்றது? இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. அப்ளை பண்ண போறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.